நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
ம்.
பிரபாகரன் பெயரை பயன்படுத்தினாலே வழக்கு வந்துருமா, பிரபாகரன் கொடியை பயன்படுத்தினா வழக்கு வந்துருமா, விடுதலை புலிகளுக்கு வந்து பேரை பயன்படுத்தினா வழக்கு வந்துருமான்ற காலகட்டத்தில் பல நடவடிக்கைகள் வந்து துணிச்சலான நடவடிக்கை வந்து சீமான் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
முதல்ல நம்ம அதை வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும் நம்ம, சரிங்களா?
ம்.
அப்படி அதை கடந்து வந்து கேட்டிங்கன்னா வந்து தமிழ் தேசிய அரசியலோட கிட்டத்தட்ட வந்து ஒரு டிக்ளேர் பண்ண தலைவராக வந்து திரு சீமான் வந்து முன்னிலைப்படுத்துறது திரு பிரபாகரன்.
ம்.
அதாவது தலைவர்னே சொல்கிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்தின் ஒரு மூத்த மகனாக தான் அவர் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இதுக்கும் கூட ஒரு துணிச்சல் வேணும் இல்லை? தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தலைவர், அந்த தலைவரை முன்னிலைப்படுத்தி ஒரு இயக்கம் நடத்துறாருல, ஒரு கட்சி நடத்துறாருல, அதுக்கும் கூட ஒரு துணிச்சல் வேணும் இல்லை?
ம்.
மற்றவர்கள் அந்த துணிச்சல் இருக்குதான்னா இல்லை.
ம்.
படத்தை பயன்படுத்த தான் சொல்கிறாங்க, படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தையும் பெயரையும் பயன்படுத்தி ஒரு கட்சியை நடத்துறதுக்கான துணிச்சல் அவருக்கு இருக்கு இல்லை, அதை பாராட்டி தானே ஆகணும்.
ம்.
சின்னம் வந்து குறுகிய காலத்தில் கொண்டு போயிட்டாங்க. அதில் வந்து விஜய் அவர்களுடைய அந்த பாடல் மூலமாகவும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ரீச் ஆயிடுறதுனால கண்டிப்பாக பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் இவங்க போயிடுவாங்கன்னு நான் நான் எதிர்பார்க்குறேன் naam tamilar.
பாடல். ம்.
அதே சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் எனக்குன்னா, அந்த விவசாய சின்னம் இருக்குல்ல, பாரதிய ஐக்கிய பிரஜா ஐக்கிய பார்ட்டின்னு ஒரு கட்சி, அது வந்து கட்சி வந்து இப்போ வந்து மக்கள் மத்தியில் போய் சேரவே இல்லை.
ம். ஆமா. ம்.
அதோட தலைவர்களோ அதோடைய வேட்பாளர்களோ யாரும் வந்து மக்கள்கிட்ட சேரல.
ம்.
சின்னம் மட்டும்தான் வந்து அங்கே ஒரு காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் வந்து விவசாய சின்னத்தில் வந்து வாக்களிக்கல் பட்டால் கூட அது நாம் தமிழ் தமிழர்கள் கட்சிக்கான வாக்காக தான் நம்ம பார்க்கணும். அதையும் சேர்த்து எண்ணோன்ற எதிராக ஒரு பார்வை வந்து விஜய்க்கு இருக்கு, திமுகவுக்கு எதிராக.
ம்.
அதே சமயத்தில் வந்து அதிமுக சில பேர் கேட்குறாங்க, அதிமுகவுக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சாருன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது ஒரு நாகரிகம்.
ம். ம்.
ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் திராவிட கட்சிகள் ஒரு மாற்று அரசியல் கொடுக்கணுன்றது தானே விஜயோட நோக்கமாகவும் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்ட கொள்கையை வகுத்துட்டாருன்றது வேற விஷயம்.
ம்.
ஸோ திராவிட இயக்க கொள்கைகளும் வந்து உள்ளடக்கிய ஒரு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துறது தான் விஜயோட சாணக்கியம்.
ம்.
பட் இங்கே வந்து நான் கேட்டீங்கன்னா திராவிட இயக்க இயக்கங்களுக்கு எதிராக தான் வந்து எதிரான்றத விட ஒரு மாற்றாக தான் இவர் வரணும்னு நினைக்கிறார், சரிங்களா? அதனால வந்து நாம் தமிழருக்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
விடுதலை புலிகளுக்கான தடையை வந்து இந்திய அரசு மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் நீட்டிப்பு செய்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இந்திய அரசு வழக்கமாக பண்ணுறது தானே.
ம்.
இந்திய அரசு மட்டும் இல்லை, இன்னும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட எங்கெல்லாம் தடை தடை செய்யப்பட்டிருக்கோ அங்கே வந்து நீடிப்பு வந்து வழக்கமாக தொடர்ந்து நடக்கிறது தான்.
ம்.
இதில் ஆச்சரியமோ அதிர்ச்சியோ என்ன இருக்குது, வழக்கமாக பண்ணுறது தானே.
ம். இப்போ பிரபாகரன் வந்து இருக்காரு இல்லை அப்படின்றத வந்து அடிக்கடிக்கு பழனிமாறன்லாம் அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு பெரிய பூதாகரம் ஆயிடுச்சு.
ம்
அவங்க அண்ணனை இப்ப வீர வணக்க நாள் பண்றதுனால பிரபாகரன் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுமா?
அது அவருடைய காணொலி ஃபுல்லாக நான் கேட்டேன் பிரதாப்.
ம்.
ஒரு அண்ணனா வந்து என்ன செய்ய முடியும்?
ம்.
கிட்டத்தட்ட பதினான்கு வருடம் ஆயிடுச்சுன்றாரு. பதினாலு வருஷத்துல உயிரோடு இருந்துதான் வந்திருக்கணும் இந்நேரம்.
ம். ம்.
தன் தாயார் இறந்த போது வந்திருக்கலாம், தந்தையார் இறந்த போது வந்திருக்கலாம் இல்லையா?
ம்.
இன்னும் குடும்பத்துல எவ்வளோ பேர் உடைய துக்கமான துயரமான காலகட்டங்கள்ல அவர் வந்திருக்கணும்.
ம்.
குறிப்பிட்டு நான்கு பேருமே வந்து தகவல் எதுவுமே இது வரைக்கும் இல்லை. அப்போ உயிரோடு இல்லைன்றதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசுகள் வந்து உறுதிப்படுத்துது.
ம்.
அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஆவணங்கள் ஆதாரங்கள் வெளியிட்டாங்களா இல்லை அது இவங்க பெற்றாங்களான்னு நமக்கு தெரியாது திரு மனோகரன்.
ம்.
அதே சமயத்தில் இங்கே இருக்கிற சில வியாபாரிகள் இருக்காங்களா, அரசியல் வியாபாரிகள், அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சரி, இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து மற்ற நாடுகளில் இருக்கிறவங்க, அவர் பிரபாகரன் இருக்கிறாருன்ற மாதிரியான ஒரு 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 பிம்பத்தை ஏற்படுத்தி அவர் வந்து இப்போ வருவார் அப்போ வருவார் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதுபோல் திடீர்னு துவாரகான்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு பெண்ணை கூட வந்து நிறுத்தி பேச வைக்கிறது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக ஒரு குழப்பமான ஒரு சூழல் ஏற்படுது இல்லை?
ம்.
ஒரு இறந்த இறந்த தலைவருக்கு வந்து ஒரு வீர வணக்கம்ன்றது ஒரு மரியாதை தானே.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறாரு இல்லைன்றதை வந்து எவ்வளோ காலத்துக்கு அப்படியே நீங்கள் சந்தேகத்திலே கொண்டு போக முடியும்?
ம்.
இதுக்கு ஒரு முடிவு க கட்டுறது நல்லது தானே.
ம்.
அதே சமயத்தில் அவருடைய பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி வந்து நிதி வசூல் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு செய்கை வரும்போது அவங்களுக்கு மனம் காயப்படலாம்ல.
ம்.
உடன் பிறந்த ரத்தம் மனம் காயப்படுறது வந்து உண்மை தானே.
ம்.
அதனால என்ன கேட்டால் அவர் நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம், இனிமேல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடை அவங்க எடுத்திருக்கிறாங்க.
ம்.
குடும்பத்தில் இருக்கிறவர் அவர் மூத்த அண்ணன் வந்து எடுத்திருக்கிறாரு.
ம்.
அது எப்படி நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் அதே சமயத்தில் அவருடைய வார்த்தையில ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு, நாங்கள் நம்புகிறோம்ன்ற ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
உயிரோடு இல்லை என்பதை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லும் போது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நம்புகிறோம்ன்றது தான் முக்கியம்.
ம்.
அரசுகள், அதாவது இலங்கை அரசோ அல்லது மற்ற ஏதோ அரசுகள் எங்கேயாவது வந்து ஆவணங்கள் மூலமாக வந்து உறுதிப்படுத்திருக்கிறாங்களா, எந்த ஆவணங்கள் அவர் கிடைக்கப்பட்டது, ஸோ இதெல்லாம் வந்து சொல்லாமல் பதினாலு வருஷம் வர வந்து கடந்து போனதுனால இனி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி அதை நாங்கள் அவங்க இறந்து விட்டார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம்ன்ற வார்த்தை தான் சொல்கிறார்.
ம். இப்போ பிரபாகரன் அவர்களை வைத்து நிறைய பேர் வியாபாரம் பண்றாங்க நீங்க சொன்னீங்க இல்லையா?
நான் சொல்லலை, மனோகரன் சொல்றார்.
ஆ. ம். இப்போ தமிழ்நாட்டுல வந்து சீமான் அவர்கள் பிரபாகரனை முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் செய்யறாரு.
ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் செய்யறதுன்றது அதுக்கு கூட ஒரு துணிச்சல் வேணும் தான்.
ம்.
பிரபாகரன் பெயரை பயன்படுத்தினாலே வழக்கு வந்துருமா, பிரபாகரன் கொடியை பயன்படுத்தினா வழக்கு வந்துருமா, விடுதலை புலிகளுக்கு வந்து பேரை பயன்படுத்தினா வழக்கு வந்துருமான்ற காலகட்டத்தில் பல நடவடிக்கைகள் வந்து துணிச்சலான நடவடிக்கை வந்து சீமான் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
முதல்ல நம்ம அதை வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும் நம்ம, சரிங்களா?
ம்.
அப்படின்னு அதை கடந்து வந்து கேட்டிங்கன்னா வந்து தமிழ் தேசிய அரசியலோட கிட்டத்தட்ட வந்து ஒரு டிக்ளேர் பண்ண தலைவராக வந்து திரு seeman வந்து முன்னிலைப்படுத்துறது திரு பிரபாகரன்.
ம்.
அதாவது தலைவர்னே சொல்கிறாரு. வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்தின் ஒரு மூத்த மகனாக தான் அவர் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இதுக்கும் கூட ஒரு துணிச்சல் வேணும் இல்லை? தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தலைவர், அந்த தலைவரை முன்னிலைப்படுத்தி ஒரு இயக்கம் நடத்துறாருல, ஒரு கட்சி நடத்துறாருல, அதுக்கும் கூட ஒரு துணிச்சல் வேணும் இல்லை?
ம்.
மற்றவர்கள் அந்த துணிச்சல் இருந்தாருன்னா இல்லை.
ம்.
படத்தை பயன்படுத்த தான் சொல்றாங்க, படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தையும் பெயரையும் பயன்படுத்தி ஒரு கட்சியை நடத்துறதுக்கான துணிச்சல் அவருக்கு இருக்கு இல்லை, அதை பாராட்டி தானே ஆகணும் இல்லையா?
ம். ம்.
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரு மனோகரன் அவர்கள் சொல்ற மாதிரி வீர வணக்கம் செலுத்தணுன்றது வந்து அந்த முடிவை வந்து திரு seeman அவர்கள் ஏற்றுக்கிறாரா இல்லையான்றது நம்ம இப்போ சொல்ல முடியாது.
ம்.
நாளை தினம் வந்து பிரபாகரனுடைய அந்த வீர வணக்கம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறார். அதை வந்து seeman அவர்கள் ஏற்றுப்பாரா இல்லையான்றது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
பட் இருந்தாலும் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை தலைவரை வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சியை வந்து திரு seeman வந்து முன்னெடுக்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ பேனர்லேயும் சரி, அவருடைய மேடை பேச்சுகளையும் சரி, அவருடைய பெயரை உச்சரித்து அவர் வந்து இயக்கத்தை நடத்துறாரு. அதுக்கு ஒரு பாராட்டு
இப்போ உலக தமிழர்கள் வந்து seeman பிரபாகரனுக்கு பிறகு வந்து குறிப்பா ஒரு தமிழர்களுடைய ஒரு தலைவரா இன்னைக்கு வந்து அந்த உலக தமிழ் நம்பிக்கையை வந்து seeman பெற்றிருக்காரா?
நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆனால் தமிழ் தேசியத்துக்கான தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசலாம். தமிழ்நாட்டில் வந்து வேற எந்த மற்றவர்கள் எல்லாருமே ஒரு இயக்கமாக தான் இருக்கிறாங்க. தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு இயக்கங்களாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஒரு கட்சியாக வழி நடத்துறதுன்றது seeman மட்டும் தான் பண்றாரு, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம். ம்.
வேற அளவுக்கு கட்சி வச்சுக்கலாம் வேண்டாம், ஆனால் அவங்க வந்து தேர்தல் அரசியல் இல்லாமல் ஒரு இயக்கமாக தான் இருக்கிறாங்க.
ம்.
பலரும் இருக்கிறாங்க, நான் யாரையும் காயப்படுத்த விரும்பல.
ம்.
ஒரு இயக்கமாக வச்சிருக்கிறதுக்கும் கூட ஒரு தமிழ் தேசியத்தை முன் தமிழ் தேசிய கொள்கைகளை முன் வச்சு ஒரு இயக்கம் நடத்துறதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு வலிமை வேணும், சரிங்களா? ஒரு இயக்க வலிமை வேணும். ஒரு வலிமையோடு சில பேர் அது இயக்கத்தை நடத்திட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் ஏன் வந்து அரசியல் கட்சியாக தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை? அப்படியே மாற்றிக்கொண்டாலும் ஏன் தேர்தல் அரசியலில் இவங்க வந்து களமிறங்கலைன்றதுலாம் ஒரு கேள்விக்குறியாது.
ம்.
அந்த வகையில் seeman வந்து பார்த்தீங்கன்னா திறம்பட வந்து ஒரு வந்து தமிழ் தேசிய கொள்கைகளை மட்டுமே முன் வச்சு தேர்தல் ஆதாயத்துக்காக கூட்டணி எதுவும் வைக்காம தனிப்பு தனிப்பெரும் கட்சியாக குறி அது வந்து எத்தனை பர்சன்டேஜ் வேணாலும் ஓட்டு இருக்கட்டும், அது ரெண்டு பர்சன்டாக இருக்கட்டும் அல்லது ஆறு பர்சன்டாக இருக்கட்டும், எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்டாக இருக்கட்டும்.
ம். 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 ம்.
ஆனால் படிப்படியாக கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிலைப்பாட்டில் தமிழ் தேசிய கொள்கையை மட்டுமே முன்வைத்து தனித்து களமாடக்கூடிய களமாடக்கூடிய இடத்துல வந்து தன் கட்சியை கொண்டு போகிறார். அந்த வகையில் நம்ம வந்து பாராட்டலாம். பட் அகில நீங்கள் சொல்லக்கூடிய கேட்டால் வந்து உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி இருக்குதுன்னா அது naam tamilar தானே சொல்ல முடியும்.
உலகளவுல.
வேற கட்சிகள் இல்லையே, வேற எந்த நாட்டிலையும் எந்த கட்சிகள் இலங்கையிலையும் இல்லை.
ம். ம். ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கொள்கைகளை வலி வலியுறுத்தி இங்கே வந்து களம் காணக்கூடிய அளவுக்கு தான் இங்கே இருக்கிறாங்க.
அங்கே இலங்கையில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா தனி கட்சியாக இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த அதை பற்றி நம்ம நிறைய பேசுகிற மாதிரி ஆயிடும், ஆழமான ஒரு விவாதத்துக்கு போயிடும்.
ம்.
பட் seeman அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வலிமையான வந்து இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டில் வந்து தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு கட்சியை வழி நடத்தி அதை வந்து ஆட்சி அமர்றதுக்கான அந்த நகர்வு கொண்டு போகிறாருல, அது வந்து வேற எந்த தலைவருக்கும் இருக்கிறதா நான் பார்க்கல.
ம். இப்போ நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, வர பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த முடிவுல நாம் தமிழர் வந்து பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து வாக்கு சதவீதம் வாங்குன்னு சொல்றாங்க. அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
எனக்கு வந்து பெரிய அளவு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வரக்கூடிய செய்திகள் பார்க்கும்போது மூன்றாவது அணி வந்து பார்த்தீங்கன்னா படு பாதாளத்தில் இருக்கிற மாதிரி தெரிய வருது.
ம்.
அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா ஒரே ஒரு நெருடல் மட்டும்தான் இருக்குது, இந்த சின்னம் பறிக்கப்பட்டது, சரிங்களா?
ம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைக் சின்னம் வந்து குறுகிய காலத்தில் கொண்டு போயிட்டாங்க. அதில் வந்து விஜய் அவர்களுடைய அந்த பாடல் மூலமாகவும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ரீச் ஆயிடுறதுனால கண்டிப்பாக பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் இவங்க போயிடுவாங்கன்னு நான் நான் எதிர்பார்க்குறேன் naam tamilar.
பாடல். ம்.
அதே சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் எனக்குன்னா, அந்த விவசாய சின்னம் இருக்குல்ல, பாரதிய ஐக்கிய பிரஜா ஐக்கிய பார்ட்டின்னு ஒரு கட்சி, அது வந்து கட்சி வந்து இப்போ வந்து மக்கள் மத்தியில் போய் சேரவே இல்லை.
ம். ஆமா. ம்.
அதோட தலைவர்களோ அதோடைய வேட்பாளர்களோ யாரும் வந்து மக்கள்கிட்ட சேரல.
ம்.
சின்னம் மட்டும்தான் வந்து அங்கே ஒரு காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் வந்து விவசாய சின்னத்தில் வந்து வாக்களிக்கல் பட்டால் கூட அது நாம் தமிழ் தமிழர் கட்சிக்கான வாக்காக தான் நம்ம பார்க்கணும். அதையும் சேர்த்து எண்ணணுன்ற இந்த மைக் சின்னத்தோட சேர்த்து அந்த விவசாய சின்னத்தில் வந்து பத்து ஓட்டு விழுந்தாலும் அந்த பத்து ஓட்டு சேர்த்து தான் எண்ணணும்.
ம். ம்.
அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar ஓட்டாக தான் இருக்கும் இந்த கட்சி.
ம்.
ஏன்னா ஏன்னா அந்த கட்சி வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகவே இல்லை. அது இருக்கிறது வந்து தலைவரோ அது இருக்க வேட்பாளரோ பிரச்சாரத்தில் இறங்கின மாதிரி கூட இல்லை. அப்போ முழுக்க முழுக்க இந்த சின்னம் வளர்க்கப்பட்டது. ஏற்கனவே seeman அவர்களால் நாம் தமிழர் வந்து கட்சியினரால் வந்து ரத்தமும் வேர்வையும் செஞ்சு வளர்க்க மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட அந்த சின்னம் என்ற அடிப்படையில் அந்த சின்னத்துக்கு என்ன எத்தனை வாக்குகள் விழுந்தாலும் மைக் சின்னத்தோடு சேர்த்து எண்ணணுன்றது தான் என்னுடைய, அப்படிதான் பார்க்கணுன்றது.
ம். ம்.
சட்டப்படி அது வந்து சரியானதாக இருக்காதுன்றது எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு பொதுவான வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman அவர்களுக்கான வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சீமானுடைய அந்த மைக் சின்னத்தையும் மைக் சின்னம் நாம் தமிழரோட மைக் சின்னம் சொல்லிட்டு விவசாய சின்னத்தோட வாக்குகள் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் எடுக்கணுன்றாங்க.
ம். இப்போ மயிலாடுதுறை
தேர்தல் கமிஷன் அதை பண்ணாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணணும்.
ம். இப்போ மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இது போன்ற சில தொகுதிகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாவது இடங்கள்ல பெறும்னு சொல்றாங்க. குறிப்பா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சி தான் இரண்டாவது இடம் பெறும்னு சொல்றாங்க. அது வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சாத்தியமா?
எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னென்னா நீங்கள் மயிலாடுதுறை மட்டும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா அந்த இடத்துல வந்து காளியம்மாள் வந்து அறியப்பட்டவர். அங்கே வந்து காங்கிரஸ் வேட்பாளர் வந்து அவங்க பெண் வேட்பாளர் அமுதான்னு நினைக்கிறேன், வழக்கறிஞர் சுதா, சாரி சுதா, வழக்கறிஞர் சுதா வந்து அவங்க கும்மிடிப்பூண்டி பகுதியை சார்ந்தவங்க.
அவங்க தொகுதி சுதா. ம்.
ஸோ கும்மிடிப்பூண்டியிலேருந்து மயிலாடுதுறை போய் போட்டியிட்டால் அங்கே இருக்கிற மண்ணின் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே எல்லாருமே வந்து பிரதாப், வாக்காளர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, முதல்ல வந்து சாதியை பார்ப்பாங்க, முதல்ல கட்சியை பார்ப்பாங்க, கட்சிக்கு பிறகு சாதியை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மாவட்டத்தோட மண் மண்ணோட வேட்பாளரான்னு பார்ப்பாங்க.
ம் ம்
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணம் இருக்கான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து தான் வந்து மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய வந்து சுதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டால், அவர் வந்து அந்த மாவட்ட மண்ணோட மகள் இல்லை. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வகையில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க காளியம்மாள்.
காளியம்மாள்.
ஏற்கனவே வந்து சட்டமன்ற தேர்தல் நின்று கணிசமான வாக்குகள் பெற்றிருக்காங்க.
ம்
அறியப்பட்ட பெண், ஒரு மேடை பேச்சாளர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நீங்கள் சொன்ன மாதிரி இரண்டாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்னதான் கூட்டணி பலம் இருந்தால் கூட காளியம்மாள் வந்து இரண்டாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் பரவலாக சொல்கிறாங்க.
ம் இப்போ நாம் தமிழர் கட்சியும் இப்போ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மைக் பாட்டு போய் கொண்டு போய் சேர்த்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? விஜய் அவர்கள் மாநாடு வந்து விரைவில் அறிவிக்கப்பட இருக்கின்றது. அந்த மாநாட்டுல சீமான் அவர்கள்லாம் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் இல்லை பிரதாப். இது வந்து ஒரு வகையில் வந்து கேட்டால் ஒரு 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 புரளி, ஒரு வதந்தியாக தான் பேசுகிறாங்க.
ம் ம்
விஜய் அவர்கள் வந்து கட்சியினோட மாநாட்டில் வந்து சீமான் அவர்கள் வந்து பங்கேற்பார், பங்கேற்றால் மகிழ்ச்சி தான்.
ம்
ஆனால் அந்த மாதிரி உறுதிப்படாத தகவலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
விஜயோட இப்போதைக்கு சூழலுக்கு என்ன, இந்த பள்ளி மாணவர்கள் மதிப்பெண் பெற்றாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு விழா வந்து எடுக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. பட் கட்சியோட மாநாடு வந்து நடத்துகிற மாதிரி இது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் இதுவரை இது வரைக்கும் வரல.
ம்
கட்சியோட மாநாடு நடத்தினார்னா அப்போ வந்து சீமான் அவர்களை அழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கட்சி தான் முடிவு பண்ணணும், நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு சில பல வதந்திகள் வந்து
ஆனா ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா சீமான் விஜய் ரெண்டு பேருக்கும்?
நிச்சயமா இருக்கு.
ம்
அதை நான் வந்து கன்ஃபார்மாக நான் சொல்றேன்.
ம்
திராவிட கட்சி திமுகவுக்கு எதிராக ஒரு பார்வை வந்து விஜய்க்கு இருக்கு, திமுகவுக்கு எதிராக. அதே சமயத்தில் வந்து அதிமுக சில பேர் கேட்குறாங்க, அதிமுகவுக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சாருன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது ஒரு நாகரிகம்.
ம் ம்
ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் திராவிட கட்சிகள் ஒரு மாற்று அரசியல் கொடுக்கணுன்றது தானே விஜயோட நோக்கமாகவும் இருக்கும்.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்ட கொள்கையை வகுத்துட்டாருன்றது வேறு விஷயம்.
ம்
ஸோ திராவிட இயக்க கொள்கைகளும் வந்து உள்ளடக்கிய ஒரு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துறது தான் விஜயோட சாணக்கியம்.
ம்
பட் இங்கே வந்து நான் கேட்டீங்கன்னா திராவிட இயக்க இயக்கங்களுக்கு எதிராக தான் வந்து எதிரான்றதை விட ஒரு மாற்றாக தான் இவர் வரணும்னு நினைக்கிறார். சரிங்களா? அதனால வந்து நாம் தமிழருக்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் நம்ம பார்க்கணும். நிச்சயமா சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து நகர்வு, அரசியல் நகர்வு வந்து இருக்கு. அது வந்து அவர் மாநாட்டுக்கு அவர் அழைப்பாரா, யார் அழைப்பாரு அப்படின்றது வந்து அது இப்போ நாம சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாகவே வந்து நிறைய வதந்திகள் வந்து விஜய் சுற்றி நிறைய வதந்திகள் இருக்கு. இப்போ வந்து ஒரு மாவட்ட பொறுப்பு போட்டிருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு, இந்த பள்ளி மாணவர்கள்லாம் வந்து அழைச்சிட்டாரு, அந்த யாரும் விடுபட்டக்கூடாதுன்றதுக்காக.
வேலையை.
கடந்த முறை சில சர்ச்சைகள் வந்துச்சு, சின்ன சின்ன சர்ச்சைகள், எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்ற மாதிரி. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் விரிவாக வந்து ஒரு பிரம்மாண்டமாக விரிவாக அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு.